இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு மாடி வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்திக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த வீட்டை நீங்கள் வாடகைக்கு பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வீட்டை முழுவதுமாகவும் வாடகைக்கு எடுத்துக்கொள்ளலாம், ஒவ்வொரு தளமாகவும் வாடகைக்கு எடுத்துக்கொள்ள முடியும். இந்த வீடு திருநெல்வேலியில் எங்கே இருக்குது, இந்த வீட்டில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இந்த வீட்டை வாடகைக்கு வாங்குறேன்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் வாடகைக்கு இருக்குது. இந்த வீட்டை நீங்கள் வெளியிலிருந்து பார்க்க இருக்கிற தோற்றத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இரண்டு மாடி வீடு, கிரவுண்ட் ஃப்ளோர் உண்டு, மேலே இரண்டு மாடிகள் கட்டப்பட்டிருக்குது. இந்த வீட்டுக்கு உள்ளே போய் இந்த வீடு என்ன தோற்றத்தில் இருக்குது, இந்த வீட்டில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குதுன்னு ஒவ்வொன்றாக நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்கோ, இப்போ வீட்டுக்கு நாங்கள் வீட்டு கேட்டை திறந்து உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்த வீட்டுக்கு வலது பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு திருமண நிகழ்வுகள் ஏதாவது நடத்துகிறேன்டா ஒரு பந்தல் போடக்கூடிய இடவசதி இருக்குது. ஒரு எண்பது அடி பந்தலுக்கு மேலே இதில் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இதில் நீங்கள் அந்த தண்ணீர் சீறிக்கொண்டிருக்கிற இடத்துல பிறந்த நாளுக்கோ அப்படி இல்லைண்டா வேறு ஏதோ ஒரு நிகழ்வுக்கோ ஒரு எண்பது அடி பந்தலை நீங்கள் போட்டுக்கொள்ள முடியும். ஒரு நிகழ்வை நடத்துறதுக்கான இடவசதி இங்கே இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னாலும் தெரியும், புல்லுகள் எல்லாம் பதிக்கப்பட்டு அழகான அதுக்கு நேரம் வீட்டுக்கு நேரம் முன்னுக்கு இருக்கிற இடவசதியும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. முன்னுக்கும் ஒரு பந்தல் போட்டுக்கொள்ளலாம், அல்லது நீங்கள் வீட்டில் பந்தலை போட்டுட்டு முன்னுக்கு விசிட்டர்ஸை உட்கார வச்சு கொள்ளலாம். ஒரு நிகழ்வுகள் நடத்துறது இந்த வீட்டில் எப்படியான நிகழ்வுகள் நடத்தி கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு தளங்கள் இருக்குது. கீழே ground floor, first floor, second floor உண்டு, இரண்டு தளங்கள் இருக்குது. நீங்கள் ஒரு பிறந்த நாளே அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு கல்யாண வீட்டு, அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு பூப்புனித நீராட்டு விழாவை அல்லது ஒரு பார்ட்டி ஈவெண்ட்ஸுகளை இந்த வீட்டில் நீங்கள் நடத்தி கொள்ளலாம். நீங்கள் இந்த வீட்டினுடைய முழு தோற்றத்தை நீங்கள் பார்த்துட்டு இந்த வீட்டை வாடகைக்கு பெற்றுக்கொள்கிறேன்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணுமெண்டா அவருடைய வைபர் வாட்ஸ்அப் இலக்கத்தை தாரன். இந்த வீட்டை நீங்கள் வாடகைக்கு பெற்றுக்கொள்கிறேன்னு சொன்னால் நீங்கள் அந்த நம்பரோட கண்டெக்ட் பண்ணி பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடத்துல சாப்பாட்டுக்குரிய ஏற்பாடுகளை செய்யலாம். ஒரு நிகழ்வு நடத்திக்க சாப்பாட்டுக்குரிய ஏற்பாட்டை செய்யலாம். இப்போ வாங்கோ, இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு போய் கிரவுண்ட் ஃப்ளோரில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, எத்தனை அறை இருக்குது அப்படி என்று சொல்லி உள்ளுக்கு போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் உள்ளுக்கு போகிறோம். முதல்ல விருந்தினர்களை வரவேற்பதற்கான சோபா செட்டி அப்படியே அந்த வா வாசலில் நின்று அந்த உள்ளுக்கு இருக்கிற தோற்றத்தை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அப்படியே நாங்கள் உள்ளுக்கு போய் உள்ளுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் என்னென்ன வசதி இருக்குது அப்படி என்று சொல்லி முழுமையாக காட்ட போகிறோம். இப்போ இது முன் ஹோலுக்கு இருக்கிற மேல் சீலிங் டெக்கரேஷனை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ அந்த ஹோலுக்கு நாங்கள் நின்றுட்டு கீழே இருக்கிற ஒவ்வொரு அறைகளாக போக போக பார்க்க போகிறோம். கீழே இருக்கிற கிச்சன், அதே மாதிரி டைனிங் டேபிள், அந்த வசதிகளை எல்லாம் நாங்கள் ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் உள்ள நுழைஞ்சா போல் இடதுகை பக்கம் இருக்கிறது வந்து டைனிங் டேபிள். இதில் நாங்கள் சாப்பாடுகள் சாப்பிட்டு கொள்ளலாம்.
இப்போ நீங்கள் இந்த தோட்டத்தை பார்க்க பக்கத்தில் டிவி எல்லாம் இருக்குது. டிவி ஓடிக்கொண்டிருக்கும். நீங்கள் டிவியை பார்த்து கொண்டு சாப்பிடலாம். டைனிங் டேபிளை சுற்றி இருக்கிற பகுதிகளுடைய அழகை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த அழகை பார்த்துட்டு அடுத்ததாக நாங்கள் கிச்சனுக்கு போக போகிறோம். இதனோட இணைஞ்சு தான் கிச்சன் கட்டப்பட்டிருக்குது. இப்போ நாங்கள் கிச்சனை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கி நியூ மாடலில் இந்த கிச்சனை கட்டியிருக்கணும். நீங்கள் தேவை அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை வாடகைக்கு எடுக்கிறார்கள் இந்த கிச்சனை யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும், முழுவதுமாக யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். நியூ மாடலில் இந்த கிச்சன் கட்டியிருக்கணும். அடுத்ததாக நாங்கள் டபுள் பெட்ரூம், கீழே இருக்கிற டபுள் பெட்ரூம், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற டபுள் பெட்ரூமுக்கு போக போகிறோம். இது வந்து ஏசி வசதி உள்ள ஒரு ரூம். இப்போ நாங்கள் முதலாவது ரூம், இந்த வீட்டில் முதலாவது ரூம் பார்க்குறோம். இதுக்கு ஏசி வசதி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏசி வசதி இருக்குது. Double bedroom. இந்த டபுள் பெட்ரூமுக்குள்ளே உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட பொருட்களை பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு இப்போ நீங்கள் பெரிய அலுமாரி பூட்டு துறப்பு வசதியோடு இருக்குது. அதே மாதிரி சிறியொரு அலுமாரியும் இருக்குது. நீங்கள் இது சிறிய அலுமாரி, இது பெரிய அலுமாரி. நீங்கள் தேவையாண்டா உங்களோட பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த ரூமின் அழகை பார்த்துட்டு இப்படியே நாங்கள் வெளியில் போய் இந்த ஹோலுக்கு, நாங்கள் முதல் வந்த ஹோலுக்கு போய் இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற அடுத்த ரூம், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற சாமி ரூம். இப்போ நாங்கள் வந்த வாச வந்த வாசல் இது. இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகிற படி அங்கால கிடக்குது. இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகிற படி. இப்போ நாங்கள் செகண்ட் ரூமுக்கு போகிறோம். இது வந்து சாமியறை. இந்த கிரௌ இந்த வீட்டில் இருக்கிற சாமியறை கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் கிடக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னால தெரியும் சாமி மாடம். இது சாமி மாடம். இந்த கிரவுண்ட் ஃப்ளோருக்கு அட்டாச் பாத்ரூம் ரூமோட இல்லை. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பாத்ரூம் இருக்குது. அதை நான் காட்டுறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த ரூமின் அழகை பார்த்துட்டு அடுத்ததாக நாங்கள் காமன் பாத்ரூமை நான் காட்டுறேன். இப்போ நாங்கள் வெளியில் போன உடனேயே அந்த காமன் பாத்ரூம் இருக்குது. இதை நீங்கள் திறந்தீங்க அப்படின்னு சொன்னால் காமன் பாத்ரூம் தான். இந்த ரூமுக்கு இருக்கிறார்கள் தேவைக்கு இதை பயன்படுத்தி கொள்ள முடியும். இது கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இப்போ நாங்கள் நிற்கிறோம். கிரவுண்ட் ஃப்ளோருன்ற முழு அழகையும் நான் ஒவ்வொன்றா காட்டி கொண்டு வாரேன். இதில் எல்லா வசதியும் இருக்குது. குளிக்கிற வசதி எல்லா வசதியும் இந்த ரூமுக்குள்ளேயே ஹீட்டர் வசதி எல்லாம் இருக்குது. அடுத்ததாக இதை நாங்கள் பார்த்துட்டு அடுத்ததாக ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஏற போகிறோம். இந்த முழு அழகையும் நாங்கள் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஏறி இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற முழு வசதியையும் பார்த்துட்டோம். அடுத்ததாக ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற வசதியை ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஏறி கொண்டிருக்கிறோம். படிக்கட்டு வழியாக ஏறி போன உடனே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லையும் இதே மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாதிரி அதே வரவேற்புக்குரிய சோஃபா செட்டியல், அதே மாதிரி அறைகளுக்குரிய ஏசி வசதிகள் எல்லாம் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. வாங்கோ இப்போ வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற சோஃபா செட்டிகளை பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஹோல், இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஹோல் என்னுடைய அழகை சுற்றி பார்த்துட்டு அடுத்ததாக இந்த நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற அறைகளை ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ முதலாவது அறையை நாங்கள் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற முதலாவது அறையை நாங்கள் பார்க்க போகிறோம். இது சிங்கிள் பெட்ரூம் தான். இந்த ரூமுக்கையும் அலுமாரிகள் கிடக்கு. உங்களோட பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளலாம். ஒரு சின்ன அலுமாரியும் ஒரு பெரிய அலுமாரியும் கிடக்குது. ஒரு சின்ன அலுமாரி, அதே நேரம் ஒரு பெரிய மாதிரி ஏசி வசதி இந்த ரூமுக்கு கிடக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற இந்த ரூமுக்கும் ஏசி வசதி கிடக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ரூமுக்கு கிடக்கு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஒரு ரூமில் இந்த ரூமில் ஏசி கிடக்குது. ரூமோட அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற இந்த ரூமோடைய சேர்த்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதை நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க என்ன தோற்றத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி. இதை பார்த்துட்டு நாங்கள் அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து இதை பார்த்துட்டு நாங்கள் வெளியில் போய்க்க இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்குரிய கொமன் வாஷ்ரூமும் இதுக்கு வெளியில் தான் இருக்குது. இந்த அறைக்கு வெளியில் தான் இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரினுடைய கொமன் வாஷ்ரூமும் இருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு இப்போ நான் கையால் காட்டுறது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்குரிய கொமன் வாஷ்ரூமும் இந்த ரூமுக்கு வெளியில் தான் இருக்குது. அதைத்தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதை பார்த்துட்டு இந்த ஃப்ளோரில் இருக்கிற அடுத்த அறைகளை நாங்கள் ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். இந்த வாஷ்ரூமினுடைய தோற்றத்தை நாங்கள் பார்த்துட்டு அடுத்ததாக வெளியில் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற அடுத்த இரண்டு ரூமுகளையும் நாங்கள் ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். இதில் வெளியில் பல்கனி கிடக்கு, அதை பிறகு கடைசியாக பார்ப்போம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற அடுத்த ரூமுகளை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லையும் ஒரு சிறிய ஒரு கிச்சன் ஒன்று இருக்குது. அதே மாதிரி அயன் பண்ணுற இடம், டைனிங் டேபிள், ஃப்ரிட்ஜ் எல்லாம் இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கிச்சனாகவும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை எடுக்கிறார்கள், கிச்சனாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஃப்ரிட்ஜும் இருக்குது, டைனிங் டேபிளும் இருக்குது, அயன் பண்ணுறதுக்குரிய வசதிகளும் இருக்குது. இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற அடுத்த ரூமுக்கு போகிறோம். இது வந்து சிங்கிள் பெட்ரூம் தான். ஆனால் இதுக்கு ஏசி கிடையாது. அதாவது இந்த ரூமுக்கு ஏசி இல்லை. இது வந்து சிங்கிள் பெட்ரூம். இதுக்கு அட்டாச் பாத்ரூமும் இல்லை. இது வந்து காமன் பாத்ரூம் தான் யூஸ் பண்ணிக்கொள்ள வேணும். இந்த அறையினுடைய தோற்றத்தை பார்த்துட்டு வெளியில் போனோம்னு சொன்னால் இதுக்கு நேர இன்னும் ஒரு அறை இருக்குது. அதாவது நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ரெண்டு அறை பார்த்துட்டோம். இப்போ மூன்றாவது அறைக்குள்ளே நாங்கள் நுழைய போகிறோம். இப்போ நேரே இருக்கிறது மூன்றாவது அறை. அந்த அறைக்குள்ளே போனோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் சிங்கிள் பெட்ரூம் தான். ஆனால் என்னென்னு சொன்னால் இதுக்கும் ஏசி கிடையாது. இப்போ நீங்கள் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரூமும் மிக அழகாக கட்டப்பட்டிருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும். இந்த ரூமை பார்த்துட்டு நாங்கள் இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற பல்கனிக்கு போக போகிறோம். இந்த ரூமை பார்த்துட்டு அடுத்ததாக இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பல்கனிக்கு நாங்கள் போக போகிறோம். இப்படியே வெளியில் போனோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் பல்கனிக்கு வந்துடுவோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற எல்லா ரூமையும் நாங்கள் பார்த்துட்டோம். அடுத்ததாக நாங்கள் பல்கனிக்கு போக போகிறோம். வாங்கோ பல்கனிக்கு போய் அதனுடைய வியூவை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு கூடாக பல்கனிக்கு போகிற வாசல் இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறதான் அந்த வாசல். அதுக்கு வெளியில் போனோம் அப்படின்னு சொன்னால் பல்கனிக்கு வந்துடுவோம். இதுதான் பல்கனி. இந்த பல்கனி கூடாகத்தான் நாங்கள் செகண்ட் ஃப்ளோருக்கு ஏறுற படி கிடக்குது. இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற பல்கனி கூடாக நாங்கள் கீழேயும் இறங்கிக் கொள்ளலாம். நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோருக்கையும் இறங்கிக் கொள்ளலாம். உள்ளுக்கும் படி கிடக்கு. நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஏறுற படி உள்ளுக்கும் கிடக்கு. அதே மாதிரி நாங்கள் பல்கனிக்கு வாரத்துக்கு வெளியிலையும் படி கிடக்குது. அந்த படியையும் நான் காட்டுறேன். இப்போ அதனுடைய தோற்றத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்படியே பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருந்து கீழே இருக்கிற தோற்றத்தை இப்போ நான் காட்டி கொண்டிருக்கிறேன். அடுத்ததாக நாங்கள் செகண்ட் ஃப்ளோருக்கு ஏற போகிறோம்.
இந்த செகண்ட் ஃப்ளோருக்கு ஏறுறதுக்கு முதல் நான் இந்த வீட்டினுடைய முழு விவரங்களையும் ஒவ்வொன்றா தரப்போகிறேன். இந்த வீட்டை முழுவதுமாக வாடகைக்கு எடுக்கிறேன்னு சொன்னால் எவ்வளவு விஷயத்தை நாங்கள் அடுத்ததாக பார்ப்போம். இந்த வீடு முழுவதையும் நீங்கள் வாடகைக்கு பெற்றுக்கொள்ள போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்குரிய கட்டணம், பேசி தீர்மானிக்கக்கூடிய கட்டணம் முப்பதினாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு இந்த வீட்டை ஃபுல்லாக எடுக்கிறேன்னு சொன்னால். அதே மாதிரி மின்சார கட்டணம் வந்து ஒரு யூனிட்டுக்கு நூறு ரூபா செலுத்த வேண்டி வரும். நீங்கள் ஒரு நாளைக்கு இந்த வீட்டை ஃபுல்லாக எடுத்து செய்கிற அப்படின்னு சொன்னால் முப்பதினாயிரம் ரூபா, அதோட ஒரு யூனிட் கரண்ட் பில்லுக்கு நூறுரூவா படி கட்ட வேண்டி வரும். நீங்கள் இந்த வீட்டை வந்து ஒரு பத்து நாளைக்கு அல்லது ரெண்டு கிழமைக்கு ஒரு கிழமைக்கு அல்ல ஒரு முப்பது நாளைக்கு அப்படி எடுத்து இந்த வீட்டில் ஏதாவது நிகழ்வுகளை செய்கிறண்டா செய்யலாம். கிரவுண்ட் ஃப்ளோரை மட்டும் எடுக்கிறது அப்படின்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஒரு நாளைக்கு பதினையாயிரம் ரூபா. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை தனியாக அல்லது செகண்ட் ஃப்ளோரை தனியாகவும் எடுத்துக்கொள்ள முடியும். கிரவுண்ட் ஃப்ளோரை தனியாக, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை தனியாக அல்லது செகண்ட் ஃப்ளோரை தனியாகவும் எடுத்துக்கொள்ள முடியும். அதற்குரிய கட்டணங்கள் பேசி தீர்மானிக்கக்கூடிய கட்டணங்கள் தான். நீங்கள் நான் கடைசியாக தர வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த வீட்டினுடைய கட்டணங்களை பேசி தீர்மானித்து கொள்ளலாம். இப்போ வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு நாங்கள் ஏறிட்டோம். இந்த வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய பஸ்ஸை நிப்பாட்டுறதுக்குரிய பார்க்கிங் வசதி இருக்குது. இந்த வீட்டினுடைய வெளி சுற்றுப்புறங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் சிசிடிவியால் கண்காணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கிடக்குது. அதே மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் நீங்கள் செய்கிறீங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் டைமில் அது ஒரு நிகழ்வு நடத்துகிறீங்கன்னா அந்த நேரத்தில் ஒரு இரவும் பகலும் பாதுகாப்பு ஊழியர் கடமையில் இருப்பார் அப்படின்னு சொல்லி கிடக்கு. ஒரு செக்யூரிட்டி கார்டு கடமையில் இருக்குமென்று சொல்லி கிடக்கு. இந்த வீட்டினுடைய மேலதிக விவரங்களை நாங்கள் தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் செகண்ட் ஃப்ளோருக்கு இருக்கிற முதலாவது ரூமுக்கு தான் நாங்கள் போய் இப்போ நிற்கிறோம். இந்த ரூமுக்கு ஏசி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, ஏசி இருக்குது. இந்த ரூமினுடைய அழகை நாங்கள் பார்த்துட்டு அடுத்ததாக இந்த செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஏனைய காட்சிகளை நாங்கள் பார்க்கலாம். இந்த ரூமினுடைய அழகை பார்த்துட்டு நாங்கள் வெளியில் போனோம் அப்படின்னு சொன்னால் வாஷ் ரூம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரூமால் வலிக்கிட்ட உடனேயே வாசலில் கிடக்குது வாஷ் ரூம். அதை நீங்கள் பார்த்துட்டு அப்படியே தொடர்ந்து நாங்கள் இந்த செகண்ட் ஃப்ளோரினுடைய அழகை நாங்கள் பார்ப்போம். இந்த செகண்ட் ஃப்ளோர்லேயும் டைனிங் டேபிள் ஒன்று இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும், டைனிங் டேபிள் இருக்குது. இது வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிற அடுத்த அறை. இதுக்கு ஏசி இல்லை. ஒரு அறை ஒரு ரூமுக்கு ஏசி இருக்குது, ஒரு ரூமுக்கு ஏசி இல்லை. இந்த ரூமினுடைய அழகையும் பார்த்துட்டு நாங்கள் வெளியில் வந்தோம் அப்படி என்று சொன்னால் டைனிங் டேபிளுக்கு பக்கத்தில் ஒரு கதவு இருக்குது. அந்த கதவை ஓப்பன் பண்ணி நாங்கள் வெளியில் போனோம் அப்படின்னு சொன்னால் இதுக்கு ரெண்டு மாடியிலையும் முன்னுக்கு பல்கனி இருக்கிற மாதிரி சைட்டில் ஒரு ஓப்பன் பல்கனி ஒன்று இருக்குது. இப்போ நாங்கள் டைனிங் டேபிளுக்கு பக்கத்தில் இருக்கிற கதவை திறந்தோம் அப்படி என்று சொன்னால் ஓப்பன் பல்கனி ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஓப்பன் பல்கனி இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேர் இதில் இருக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஓப்பன் பல்கனி தான். குறைஞ்சது ஒரு முப்பது பேர்லேருந்து நாற்பது பேர் வரைக்கும் இதில் உட்கார்ந்து கொள்ளலாம். ஓப்பன் பல்கனி.
இதை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வெளியில் வர போகிறோம். இந்த வீட்டினுடைய தோற்றங்களை முழுமையாக நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் பார்ப்போம், இந்த வீட்டை நாங்கள் நிகழ்வு ஏதாவது ஒரு நிகழ்வுக்கு எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணுமென்று சொல்லி.